Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் தமிழ்நாடு 2025 தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் தை இரண்டாம் நாள். கரெக்டாக பதில் சொன்ன 5 second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாட்டின் தற்போதைய ஆளுநர் யார்? விடை திரு RN Ravi. தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு மு.க. ஸ்டாலின். தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகர் யார்? விடை திரு மு. அப்பாவு. தமிழ்நாடு சட்டப்பேரவை துணைத் தலைவர் யார்? விடை திரு கே. பிச்சாண்டி. தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் யார்? விடை திரு எடப்பாடி கே. பழனிசாமி. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? விடை திரு கல்பாத்தி ராஜேந்திரன் ஸ்ரீராம். தமிழக அரசின் தலைமை வழக்குரைஞர் யார்? விடை திரு PS Raman. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி யார்? விடை திருமதி அர்ச்சனா பட்நாயக். தமிழக அரசின் தலைமைச் செயலர் யார்? விடை திரு என். முருகானந்தம். தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குனர் யார்? விடை திரு சங்கர் ஜிவால். தமிழ்நாடு தலைமை தகவல் ஆணையர் யார்? விடை திரு சஹில் அக்தர். தமிழ்நாடு நிதிக்குழுவின் தலைவர் யார்? விடை திரு மோகன் பியாரே. தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத் தலைவர் யார்? விடை திரு எஸ். மணிக்குமார். தமிழ்நாடு மகளிர் ஆணையத் தலைவர் யார்? விடை திருமதி AS Kumari. Tamil Nadu மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் யார்? விடை திரு SK Prabhakar. Tamil Nadu மாநில சிறுபான்மை ஆணைய தலைவர் யார்?
விடை திரு ஜோ அருண். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் யார்? விடை திரு உதயநிதி ஸ்டாலின். தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் யார்? விடை திரு துரைமுருகன். தமிழ்நாடு உள்ளாட்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு KN Nehru. Tamil Nadu ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? திரு ஐ. பெரியசாமி. தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் யார்? விடை திரு கோவி செழியன். தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஏவா வேலு. தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு MRK Panneerselvam. Tamil Nadu வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு KKSSR Ramachandran. Tamil Nadu சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் பருவநிலை மாறுபாடு நிதி மற்றும் தொல்லியல் துறை அமைச்சர் யார்? விடை திரு தங்கம் தென்னரசு. தமிழ்நாடு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு உதயநிதி ஸ்டாலின். தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ். ரகுபதி. தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை அமைச்சர் யார்? விடை திரு சு. முத்துசாமி. தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு KR Periyakaruppan. Tamil Nadu ஊரக தொழில்துறை அமைச்சர் யார்? விடை திரு தாமோ அன்பரசன். தமிழ்நாடு செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு MP Saminathan. Tamil Nadu சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் யார்?
விடை திரு பி. கீதா ஜீவன். தமிழ்நாடு மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் யார்? விடை திரு அனிதா ஆர். ராதாகிருஷ்ணன். தமிழ்நாடு மனிதவள மேலாண்மை மற்றும் முன்னாள் படைவீரர்கள் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி கயல்விழி செல்வராஜ். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர். ராஜேந்திரன். தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் யார்? விடை திரு அர. சக்கரபாணி. தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு வே. செந்தில் பாலாஜி. தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர். காந்தி. தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு மா. சுப்பிரமணியன். தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி. மூர்த்தி. தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ். எஸ். சிவசங்கர். தமிழ்நாடு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி. கே. சேகர் பாபு. தமிழ்நாடு தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் யார்? திரு டாக்டர் பழனிவேல் தியாகராஜன். தமிழ்நாடு பால்வளம், காதி மற்றும் கிராம தொழில்கள் துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர். எஸ். ராஜகண்ணப்பன். தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் அயலக தமிழர் நலன் துறை அமைச்சர் யார்? விடை திரு சாமு நாசர். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் யார்? விடை திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் யார்?
Thiru Siva we Meyyanathan. Tamil Nadu தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு CV Ganesan. Tamil Nadu தொழில்துறை அமைச்சர் யார்? விடை திரு TRP ராஜா. தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் யார்? விடை திரு க. பொன்முடி. தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எம். மதிவேந்தன். நண்பர்களுக்கான கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.